புரட்சி தலைவி தங்க தாரகை அம்மா அவர்களின் எழுபத்தேழாவது பிறந்த நாளை ஒட்டி காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் ஆலயத்தில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன் ஏற்பாட்டில் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கோகுல இந்திரா, மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் ஆகியோர் தங்கத்தேர் இழுத்து அம்மனை வழிபட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். உடன் கழக அமைப்பு செயலாளர் மைதிலி திருநாவுக்கரசு, குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மதனந்தபுரம் பழனி, அனைத்துலக எம். ஜி ஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், கழக எம்ஜிஆர் இளைஞர் அணி இணை செயலாளர் எஸ். எஸ் ஆர் சத்யா, கழக கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன், போக்குவரத்து பிரிவு துணைத் தலைவர் மனோகரன், மாவட்ட எம். ஜி ஆர் மன்ற செயலாளர் ஆர் டி சேகர், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே. யு. எஸ். சோமசுந்தரம், மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலகுமார், மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் என். ஆர். பழனி, மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் எம். எம். மதன், மாவட்ட அமைப்பு சாரா ஒட்டுநர் அணி செயலாளர் டைல்ஸ் சேகர், பகுதி கழக செயலாளர்கள் பாலாஜி, ஜெயராஜ், ஒன்றிய கழக செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜி, அக்ரி நாகராஜ், அத்திவாக்கம் ரமேஷ், எறையூர் முனுசாமி, தங்கபஞ்சாட்சரம் பொதுக்குழு உறுப்பினர் ஓ. வி. ரமேஷ், பேரூராட்சி கழக செயலாளர் அரிகுமார், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர்கள் படுநெல்லி தயாளன், ரவிசங்கர், மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர்கள் தமின் அன்சாரி, கோல்டு மோகன், ஹரிவேந்தர், மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் டேவிட் அஞ்சூரான், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் பி. எஸ். சதீஷ், மாவட்ட பாசறை துணை செயலாளர் நிர்மல்குமார், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க இணை செயலாளர் கமலக்கண்ணன், மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் விஸ்வநாதன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பொருளாளர் காமேஷ்குமார், மாவட்ட பிரதிநிதிகள் ஏரிவாக்கம் ரமேஷ், வெங்காடு உலகநாதன், பகுதி கழக துணை செயலாளர் கபாலி, பகுதி கழக இணை செயலாளர் கோல்டு கணேஷ், மாமன்ற உறுப்பினர்கள் சிந்தன், வேலரசு, பிரமேகுமார், சாந்தி சேதுராமன், புனிதா சம்பத், ஊராட்சி மன்ற தலைவர்கள் சசிகலா தேவானந்த், சார்லஸ், மேத்தா ஞானவேல், ஒன்றிய துணை செயலாளர்கள் தியாகராஜன், விமல்ராஜ், ஸ்டிக்கர் விஜயன், ஒன்றிய மாணவரணி செயலாளர் வெற்றி பாண்டியன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர்கள் முனிராஜ், கே. எஸ். கார்த்தி, ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் அன்பரசு, பேரூராட்சி இளைஞரணி செயலாளர் சக்திவேல், மகளிரணி நீலாவதி, திலகவதி, லட்சுமி, அஜ்ஜிமா, மாதவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.